ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாயாசம் தான் செஞ்சுருக்கேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னா அவலும் ரவையும் வச்சு பாயாசம் பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் இருந்தால் போதும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை இருந்தால் சூப்பரான ஒரு பாயாசம் ரெடி பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். பத்து நிமிஷத்தில் இது வந்து ரெடி ஆயிரும். இது பாருங்கள், ஒரு பிடி அவல் எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து இதில் அரை கப்பு எடுத்திருக்கேன். தேங்காய் கொத்து, முந்திரி, உலர் திராட்சை இதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். அந்த நெய்யிலேயே வந்து நம்ம இந்த பருப்பெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் இதெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த நெய்யிலேயே நம்ம வந்து ரவையும் அவலும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பசும்பால் இருந்தால் பசும்பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் இருந்ததுன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் தான் ஊற்றிக்க போகிறேன். உங்களுக்கு எது இருக்கோ அதை வச்சு செய்யலாம். சூப்பராக இருக்கும். ரெடி பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் வாசனையெல்லாம் செமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. அந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப நாள் ஆனதுனால டச்சு விட்டு போனதுனால அது கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியலை. இருந்தாலும் போடுறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ரவை போட்டு ரவை வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நம்ம தேவையான அளவு அதிகமாக கூட போட்டுக்கிடலாம். நான் வந்து கம்மியான குவான்டிட்டி போதுங்கிறதுனால நான் அவ்வளோ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக இருந்து வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அதில் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பால்லே வந்து நம்ம அவல் நல்லா வேக வச்சுக்கலாம். அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சர்க்கரை தனியாக காய்ச்சி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த சர்க்கரை நாட்டு சர்க்கரையில் வந்து எந்த பொடி எதுவுமே இல்லை. அதனால நான் டைரெக்டாக போடுறேன். நீங்கள் சர்க்கரை வேறு தூசி மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து தனியாக சர்க்கரையை வந்து காய்ச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி செய்யுங்க. இது வந்து பேக்கெட்டில் உள்ளது நாட்டு சர்க்கரை சுத்தமாக இருந்தது, அதனால் நான் அப்படியே போட்டுட்டேன். இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நான் அந்த கிண்ணத்தில் ஒன்றரை கிண்ணம் அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு எப்படி தண்ணியாக வேணுமா கட்டியாக வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். அது நம்ம இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது, கொஞ்சம் மேலே தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். நம்ம பாருங்கள், இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம ஒன்றாம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ அது நல்லா கொதித்து பொங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி சாரி ஜவ்வரிசிங்கிற அவல் வந்து நல்லா வெந்துருச்சு. அவலும் ரவையும் நம்ம ரவை போடுறது வந்து சீக்கிரமாகவே கட்டி ஆயிரும் பாயசம் வந்து. அதனால தான் அவல் வந்து இந்த ரவை வந்து சேர்த்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அது போடுறதுக்கு தகுந்த மாதிரி பாயசம் வந்து கட்டியாகவும் இருக்கும். நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். ஏலக்காய் தூள் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு பொடி வந்து போட்டிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒன்றாம் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்றி அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே, கொதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணுறது நல்லது. ஒரு கொதி வந்த உடனே அப்படியே இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி இதெல்லாம் தேங்காய் கொத்தெல்லாம் போட்டுக்கலாம். இது ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கார்னிஷ்காக கொஞ்சம் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் இறக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து பாருங்கள், நல்லா கட்டி ஆயிருச்சு பாயசம். அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.